தேனீக்களின் வாழ்வை பார்த்து பிரமித்து நின்றான் மனிதன். இருந்தாலும் ஒரு நெருடல் கேட்டே விட்டான். இவ்வளவு பிரமாதமாக கூட்டு வாழ்வு வாழ்ந்துவிட்டு இவ்வளவு தித்திப்பான தேனை சேகரிக்கும் உங்களுக்கு இவ்வளவு கொடுமையான கொடுக்கு எங்கிருந்து வந்தது? மனிதரின் இந்த எகத்தாளமான கேள்வியை கேட்டு கடுப்பாகி போனது தேனி. வெடுக்கென அது சொல்லிவிட்டது, ஓ அந்த கொடுக்கா, அந்த கொடுக்கு உன் திருட்டு புத்தியிலிருந்து தான் வந்தது, எங்கள் தேனை பாதுகாக்கும் குணத்திலிருந்து தான் வந்தது. கதை சுருக்குன்னு இருக்குல்ல, திரும்ப சொல்றேன் கேளுங்க. தேனீக்களின் வாழ்வை பார்த்துவிட்டு பிரமித்து நின்றான் மனிதன். இருந்தாலும் ஒரு நெருடல் கேட்டுவிட்டான். இவ்வளவு பிரமாதமாக கூட்டு வாழ்வு வாழ்ந்துவிட்டு இவ்வளவு தித்திப்பான தேனை சேகரிக்கும் உங்களுக்கு இவ்வளவு கொடுமையான கொடுக்கு எங்கிருந்து வந்தது? மனிதரின் இந்த எகத்தாளமான கேள்வியை கேட்டு கடுப்பாகி போனது தேனி. வெடுக்கென அது சொல்லிவிட்டது, ஓ அந்த கொடுக்கா, அது உன் திருட்டு புத்தியிலிருந்து தான் வந்தது, எங்கள் தேனை நாங்கள் பாதுகாப்பும் குணத்திலிருந்து தான் வந்தது. மூன்றறிவு ஜீவன்களிடமிருந்து இப்படியா திருடி திங்கும் இந்த ஆறாவது அறிவு? எவனாவது தேனை திருடினேன் என்று சொல்லுகிறானா? எடுத்தேன் என்றல்லவா இருமாப்பு கொள்கிறான். ஒரு துரோகத்தை செய்துவிட்டு குற்ற உணர்வே இல்லாமல் திரிபவர்கள் தான் ஆகச் சிறந்த துரோகிகள். மனசாட்சி உறங்கும் சமயத்தில் தான் மனக்குரங்கு ஊர் மேய புறப்படுகிறது. தவறுகளை செய்கிற போது மனசாட்சியை மறந்து விடுகிறோம். தவறுகளை உணரும் போது மனசாட்சியை அறிந்து கொள்கிறோம். நினைவில் வைத்துக்கொள் மனமே, சக மனிதரை காயப்படுத்திவிட்டு வேண்டப்படும் எந்த ஜெபத்தையும் கடவுள் காய போட்டு விடுவார்.
அருமையான கதைகள் 1000 பகுதி.